மேம் வணக்கம்.
வணக்கம்ண்ணா. நான் வந்து கோயம்புத்தூர் கரியாமடத்தில் இருக்கேன். என் நேம் வந்து சுகன்யா. நான் ஒரு சித்தா டாக்டர். கரியாமடத்தில் சித்தா கிளினிக் வச்சிருக்கேன். ஸோ இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது சொல்ல போனால். இப்போ சித்தா மெடிசனுக்கு பேஸ்ன்னு பார்த்தீங்கன்னா honey தான். ஆனால் ஹனியே ஜென்ரலாக ஒரு மெடிசனாக யூஸ் பண்ணுவோம். அதை தாண்டி எங்களுக்கு எல்லா மெடிசனுமே பேஸ் வந்து honey தான். எல்லாத்துலேயுமே நம்ம honey மிக்ஸ் பண்ணி பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இப்போ லேகியம் எடுத்துட்டிங்கன்னா ஹனியும் நெய்யும் இது ரெண்டும் தான் ரொம்ப பேஸான திங். அப்புறம் ஒரு மெடிசன் வந்து நம்ம ரொம்ப நாள் வந்து வச்சிருக்கணும் அப்படின்ற போது அதில் honey வந்து ஒரு ப்ரிசர்வேட்டிவாக நல்லா வந்து ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஜென்ரலாக இப்போ ஒரு மெடிசன் நாங்கள் கொடுக்குறோம், ஒரு பவுடர் ஃபார்மில் ஒரு சூர்ணம் கொடுக்குறோம் அப்படின்னாவே அதுக்கு அனுபானம் என்னன்னு கொடுப்போம்னா தேனில் கலந்து சாப்பிடுங்க. ஸோ மேக்ஸிமம் எல்லா மெடிசனுக்குமே தேன் ஒரு முக்கியமான ஒரு அனுபானம். நம்ம அட்ஜுவன்ட்டை ஐ மீன் இருக்க மெடிசனை வந்து எக்ஸ்ட்ராவாக அதோட மெடிசனோட ஒர்க்கை வந்து நல்லா ப்ரொமோட் பண்ணுறதுக்கு ஹனியில் மிக்ஸ் பண்ணி சாப்பிட வந்து சொல்லுவோம். ஸோ அதே மாதிரி மெயினாக குழந்தைங்க அப்படின்ற பார்க்கும்போது எல்லா மெடிசனுமே honey தான். ஸோ ஹனின்னு சொல்கிற அளவுக்கு அது அவ்வளோ பெனிஃபிட். இப்போ ஒவ்வொரு உறுப்புன்னு பார்க்கும்போது எல்லா உறுப்புகளுக்குமே நம்ம honey ஒரு மெடிசனாக நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். நம்ம ஹோல் பாடிக்கு ஸ்கின்னு, ஹேரு எல்லா ஆர்கனுக்குமே நம்ம ஒரு honey வந்து ஒரு பெஸ்ட் மெடிசன் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். அதை தாண்டி நம்ம அது கூட மிக்ஸ் பண்ணி மெடிசன் கூட நம்ம அந்த ஹனியை இது பண்ணி கொடுக்கும்போது அதோட ஆக்ஷன் வந்து இன்னும் வந்து நல்லா ப்ரொமோட்டடாக இருக்கும். ஸோ இது வரைக்கும் நான் honey எல்லாம் நாங்கள் நிறைய யூஸ் பண்ணியிருக்கோம். எல்லா மெடிசனுமே honey தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ஆனால் அது எப்படி வந்து உற்பத்தி ஆகுது அப்படின்ற ஒரு அனுபவம் வந்து இது வரைக்கும் என் லைஃப்ல வந்து கிடைச்சது கிடையாது. பட் அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு வந்து இவங்களும் கொடுத்துருக்காங்க. ஐ மீன் சரண்யா இவங்க அந்த சார் வந்து ரொம்ப நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணாரு. அண்ட் honey எல்லாம் நான் இது வரைக்கும் கையில பிடிச்சேன். அந்த பீ வந்து பிடிச்சி பார்த்தது இல்லை. ஸோ அதனால இது ரொம்ப பெரிய ஒரு பிக் எக்ஸ்பீரியன்ஸ் தான் சொல்ல போனா.
பெரிய விஷயம் என்னன்னா, இன்னைக்கு யாரையுமே தேனீக்கள் கொட்டல, ஜென்ஸ் தவிர. நான் ஹேண்டில் பண்ணதே
ஆமா, இது வரைக்கும் என்ன எதுவுமே வந்து கொட்டுறேன். நான் கையில நிறைய வச்சிருந்தேன், பட் எதுவுமே வந்து கொட்டல. பட் இது ஒரு கொஞ்சம் டிஃப்ரெண்டான ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸா இருக்கு. ஸோ என்னால இதுல என்ன பண்ண முடியுமோ அதை வந்து கண்டிப்பா நான் வந்து பண்ணுவேன்.
ட்ரை பண்ணுங்க. ஏன்னா இது நீங்கள் பார்த்துட்டீங்க இல்லைங்களா, தேனீக்கள்ங்கிறதையும் பார்த்துட்டீங்க, தேன் எத்தனையோ நீங்கள் பார்த்துட்டு இன்னைக்கு பார்க்குறீங்க.
ஆமா, தேனுக்கு. ஆமா,
ஸோ நீங்களும் தேனி வளர்க்க முயற்சி பண்ணுங்க.
கண்டிப்பா
ட்ரைனிங் வாய்ப்பு இருந்தால் நீங்களே வளர்த்துட்டு நீங்களே சொல்லலாம். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ தேனை நீங்கள் ப்ரொமோட் பண்ணுறீங்களோ அதை விட தேனீக்களையும் நீங்கள் ப்ரொமோட் பண்ணணுங்கிறது தான்.
கண்டிப்பா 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 கண்டிப்பா.
ஏன்னா
ஜென்ரலாவே நான் சித்தா மெடிசன் நேச்சுரலா பிடிச்சதுனாலதான் சித்தா மெடிசன் வந்து எடுத்தேன். அதை தாண்டி ஒரு உயிரை வந்து ஜென்ரலா இது பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு காமனான தாட்டு. பட் இதெல்லாமே இங்க வந்து ஒரு நம்ம மனுஷங்க எப்படி ஒன்னோட ஒண்ணு வந்து ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸா இருக்கும், அதே மாதிரி இங்க இருக்க பீஸ் எல்லாமே ரொம்ப ஃப்ரெண்ட்லியா அப்படி இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வந்து இருக்கு. நம்ம ஏதோ நம்ம வீட்லயே ஒருத்தங்க இருக்கிற மாதிரி அப்படி ஒரு ஃபீல் வந்து இருந்தது. ஸோ ரொம்ப நல்லா பண்ணுங்க.
நீங்கள் கையில் ஹேண்டில் பண்ணீங்க இல்லையா?
அதுவே அதுதான், எதுவுமே என்ன வந்து ஒரு துளியும் கூட வந்து எதுவும் பண்ணல.
இல்லை, இன்னைக்கு உங்களுக்கு நல்ல நேரம். எல்லா நேரமும் இப்படி இருக்காது.
பட் அப்படி பார்த்தாலும் நம்ம வளர்க்கும் போது மேபி அது நமக்கு வந்து கொட்டினாலும் அது நம்ம வந்து ஈஸியா எடுத்துக்கிற மாதிரி தான் இருக்கும்.
இல்லை, நீங்கள் உங்களுக்கு தெரியுது இல்லையா, அது கொட்டுனாலும் பெனிஃபிட் தாங்கிறது உங்களுக்கு தெரியும் இல்லையா? வெனம் தெரப்பி அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே பண்ணிருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா.
இப்போ என்னன்னா மில்லட்ஸ் ட்ரைனிங் கூட்டு போனோம். இவங்க அதை மில்லட்ஸ் ப்ராடக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால இப்போ எப்படி honey கூட்டம் வந்தா honey bee பண்ணுவாங்கன்னு ஒரு அந்த நம்பிக்கையிலே.
இல்ல எனக்கு பண்றதுக்கு எல்லாமே இன்ட்ரெஸ்ட் இருக்கு.
நீங்க பண்றீங்களோ இல்லையோ அதை வந்து நீங்க அதை பத்தின விஷயங்களை புரிஞ்சுக்கிட்டீங்களா?
ஓகே, கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
தேனீக்கள்ங்கிறது பயப்பட வேண்டிய விஷயமும் இல்லை, பெரிய விஷயமும் கிடையாது. நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்களா?
கண்டிப்பா.
எனக்கு அது போதும், புரியுதுங்களா?
இல்ல நிறைய பேர் நான் வந்து ஐயோ honey ப்ரொடியூஸ் பண்றதே ஒரு பெரிய விஷயமா இருக்கிற மாதிரி இருக்கு.
அவ்வளவுதான்.
பட் இங்க ஓகே, நல்லதே இருக்கு, கெட்டது இருக்கு. பட் நமக்கு ஒரு அனுபவம் வந்து கிடைச்சிருக்கு. நம்ம ஏதோ ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கலாம். நமக்கு அடுத்தடுத்து ஃபெயிலியர் இருந்தாலும் நம்ம ஒரு கட்டத்துல நம்ம ஜெயிக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து கண்டிப்பா இருக்கும்.
அதனால ரொம்ப thanks எல்லாத்துக்குமே, ரொம்ப thanks.
Ma'am, உங்ககிட்ட ஒரே ஒரு கேள்வி. ஏன்னா நீங்கள் சித்தா டாக்டராக இருக்கிறங்காட்டி இந்த கேள்வி.
ஓகே, சரி கேளுங்க.
இப்போ வந்து நீங்கள் honey வந்து எல்லாத்துக்கும் ரெஃபர் பண்ணுவேன்னு சொல்கிறீங்க.
ஆமா
இப்போ பெரும்பாலும் கடையில் தான் போய் போய் வாங்குவாங்க, பிராண்ட் நேம்லாம் சொல்லலை.
ஆமா ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
இப்போ அது வந்து எப்படி honey, இது எந்த மாதிரி ஹனியா எதிர்பார்க்குறீங்க? கடையில் விற்கிறது பிராண்டட் honey இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து உங்கள் பார்வையிலேருந்து சொல்லுங்கள், அது ஒரிஜினலா?
ஆமா, இல்ல ஆக்சுவலி இது வந்து நம்ம பிராண்டை இது வரைக்கும் நான் இந்த மாதிரி ஒரு ஃபார்ம் வந்து நான் போய் பார்த்தது கிடையாது.
ம்.
பட் எது வந்து ரொம்ப நல்லா, நான் மேக்ஸிமம் வந்து சின்ன வயசுல இருந்தே எங்க வீட்ல அப்பா வந்து மார்த்தாண்டம் honey வந்து ரெஃபர் பண்ணிருக்காங்க. ஸோ மேக்ஸிமம் பேஷண்ட்டுக்கு பார்க்கும்போது நம்ம மார்த்தாண்டம் தேன் அப்படின்ற மாதிரி சொல்ற மாதிரி இருக்கும். ஸோ இப்போதான் வந்து ஒரு எக்ஸ்ப்ளோரிங் வந்து இருக்கு. ஆனா நிறைய honey bee போய் அதை பார்த்து கலெக்ட் பண்ற அளவுக்கு எனக்கு வந்து இது வரைக்கும் டைம் வந்து கிடைக்கல. பட் ஏதோ எதிர்ச்சியா இவங்க கூப்பிட்டாங்க. நான் இப்போ கிளினிக்ல இருக்கனால முன்னாடி எல்லாம் படிச்சுட்டு இருந்தா ஒர்க் போயிட்டு இருந்தேன். ஸோ இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிகள்லாம் நமக்கு போக முடியாது. இப்போதான் வந்து ஒரு ஒரிஜினல் ஹனினா நம்ம எப்படி இருக்கும், எப்படி வந்து அது உற்பத்தி ஆகுது அப்படின்ற கண்ணில் பார்த்ததுக்கு அப்புறம் நெக்ஸ்ட் வந்து நம்ம ஒரு அளவுக்கு வந்து கண்டுபிடிச்சிடலாம். இது வரைக்கும் நான் கண்டுபிடிக்கலன்னு நான் சொல்றேன். நீங்க கேக்குறீங்களே என்கிட்ட எது வந்து ஒரிஜினல், ஆனா இது வரைக்கும் நான் அப்படி வந்து டிஃபரன்ஷியேட் பண்ணி பார்த்ததில்ல.
ஓகேங்க மேம். அதாங்க மேம். இப்போ நீங்கள் வந்து ரெஃபர் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, அவங்க போய் கடையில் வந்து அந்த 50 ml 100 ml வாங்குவாங்க.
ஆமா,
அது ஒரிஜினல் ஹனியா அப்படின்னு கேட்குறேன்.
இல்ல அதுலதான் எனக்கு வந்து கரெக்டா என்னால சொல்ல முடியலன்னு சொல்றேன்.
சொல்ல முடியலங்கிறீங்க, முடியலங்கிறீங்க.
அவங்களால சொல்ல முடியாது டாக்டர்.
ஆனா நான் வந்து ரெஃபர் பண்றது மார்த்தாண்டம் honey வந்து முன்னாடி. ஆனா நம்ம இது வரைக்கும் இப்போ ஒரு honey வந்து ஒரிஜினலா இதான்னு நம்ம அந்த உற்பத்தி பண்ற பிளேஸ்ல போய் பார்த்தா மட்டும்தான் நம்மளால கண்டுபிடிக்குமே தவிர ஒரு பிராண்டடா அவங்க வந்து கொடுக்கும்போது நம்ம கரெக்டா கண்டுபிடிச்சிட முடியாது. ஸோ இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இப்ப கிடைச்சிருக்கு. ஸோ இதுக்கு மேல ஓரளவுக்கு வந்து என்னால ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஓகே, இதுதான் ஒரிஜினல் ஹனியா இருக்கும். நமக்கு ஒரு விஷயம் நம்ம கண்டுபிடிக்கணும்னா அதுல ஒரு நமக்கு ஒரு கரெக்டான ஒரு நாலேஜ் வந்து தேவை ஃபர்ஸ்ட். அந்த நாலேஜ் இப்ப எனக்கு ஓரளவுக்கு கிடைச்சிருக்கு. அதனால இனிமேல் வந்து ஓகே இந்த ஹனியை நீங்க வந்து எடுக்கலாம், இப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு கரெக்டான ஒரு ஐடியா வந்து இருக்கும். ஸோ அதனால இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப thanks.
ஓகேங்க மேம். நன்றி, நன்றிங்க மேம்.